வணக்கம். புதுமை பெண் திட்டத்தில் எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு மாணவிகள் பயன்பெறும் வகையில் விரிவாக்க திட்டத்தினை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்து மாணவிகளுக்கு காசோலையினை வழங்கினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வி கற்கும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தில் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஐந்தாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தில் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் விரிவாக்க திட்டத்தினை தூத்துக்குடியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதனையடுத்து அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி அனிதா அரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதும் பெண் விரிவாக்க திட்டத்தினை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்து எழுநூத்தி எழுபத்தி இரண்டு மாணவிகளுக்கு அதற்கான ஆணைகளையும் காசோலையினையும் அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். மேலும் புதுமை பெண் திட்டத்தில் அரியலூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு மாணவிகள் பயன்பெற்று வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், மாணவ மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் S P Ravichandran.
Meenakshi Ramasamy, Engineering College. Vinitha.